என் பேர் காளீஸ்வரி. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் சொந்த ஊர் கோனூர். சாமி கும்பிட்றதுக்காக கசவனம்பட்டி வந்திருந்தோம். சாமி அப்போ உயிரோடு தான் இருந்தாங்க. போதும். சாமி அப்போ அவங்கள நேரில் பார்க்கலான்னு சொல்லிட்டு கசவனம்பட்டி சாமி கும்பிட வந்திருந்தேன். சாமி எங்கள் மணிசாமி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி மணிசாமியை பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன், பார்க்க முடியலை. சரி கசவனம்பட்டியில் சாமி கும்பிட்டு பஸ் ஸ்டாப்புக்கிட்ட வரும்போது சாமி மாதிரியே ஒரு காவி வேஷ்டி கட்டி ஒருத்தர் போனார். நான் மணிசாமி நினச்சிட்டு வேகமாக போய் பார்த்தா அவர் வேற ஒருத்தர் ஆயிட்டாரு. வீட்டில் சத்தம் போட்டாங்க, என்ன இது போய் காவி வேஷ்டி கட்டியிருக்கோம் பின்னாடியே போயிட்டுருக்க அப்படின்னு சத்தம் போடவும் பஸ்ஸில் அழுதுகிட்டே மணிசாமியை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். எங்கள் ஊரில் இறங்குறேன், பஸ்ஸுக்கு முன்னாடியே மணிசுவாமியை பார்த்தேன். நான் அழுதது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல் வந்து நின்று அப்புறம் அபிஷேகம் பண்ண அந்த வாழைப்பழம் எல்லாம் கொடுத்தேன். எனக்கு சாப்பிட்டுட்டு எனக்காகவே வந்து நின்னார். இது மாதிரி நிறையா அவர்கிட்ட ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நாங்கள் நிறையா வாங்கியிருக்கோம். நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்களும் எல்லாரும் கோயிலுக்கு வந்து எங்களை மாதிரி அவரோட அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோட 7வது வருஷம் குரு பூஜை நடந்துட்டு இருக்கு. வருஷம் வருஷம் குரு பூஜைக்கு வந்திருக்கோம். நாங்கள் திருப்பூரில் வாடகை வீட்டில் தான் இருந்தேன். சாமி அருளால் சொந்த வீடு வாங்கி இன்னைக்கு நல்லா இருக்கோம். இதே மாதிரி நீங்களும் கோயிலுக்கு வாங்க. குரு பூஜை டயத்தில் எனி டைம் கோயில் நீக்கி எல்லாம் திறந்து தான் இருக்கும். எப்போ வேணாலும் வந்து சாமியோட அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது நடந்தது உண்மை. நீங்கள் எல்லாரும் என்னைய மாதிரி நீங்களும் வந்து சாமிக்கிட்ட அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.